அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 31/5/2025 வைகாசி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது என்றாலுமே அமைதியாக சகஜமாக இருக்க வேண்டும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணி சுமைகள் காணப்படலாம். கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உங்களுடைய இலக்குகளை அடைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை தவிர்க்க இனிமையாக பேசி நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வும் நல்லுறவும் வளர்க்க முடியும். பணப்புழக்கம் சுமாராக இருக்கு. உங்களுடைய குழந்தைக்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு காணப்படலாம். இதனால் அமைதியிழந்து காணப்படுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய இந்த உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு செய்வதன் மூலம் வெற்றி காணலாம். உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு ஆரோக்கியமாக இருக்கும். அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பண நஷ்டத்தை தவிர்க்க நீங்கள் கவனமாக செலவு செய்ய வேண்டும். கண் எரிச்சல் அல்லது முதுகு வலி மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மறக்க முடியாத தருணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடுமையான பணிகள் உங்களுக்கு எளிதாக செய்யக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பணிகளை சிறப்புற நீங்கள் செய்வீங்க. உங்கள் பணிகளின் திறமையின் மூலம் முயற்சியின்றி முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நெருங்கிய நண்பர் ஒருவரின் திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்கு. எதிர்கால பொருளாதார பாதுகாப்பிற்காக போதிய அளவில் பணம் சேமிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் திடமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீங்க. பிரார்த்தனை உங்களுக்கு மிகுந்த திருப்தியை ஏற்படுத்தும். பணியிடத்தில் சவால்கள் காணப்படலாம். சிறப்புடன் பணியாற்ற கவனமாக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வன்மையாக பழகுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இதனால் நீங்கள் அதனை தவிர்ப்பது நல்லது. பண பற்றாக்குறை காணப்படும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் சுமாரான பலன்கள் உங்களுக்கு காணக்கூடியதாகவும் இருக்குது. பணியில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திறமையுடன் முடிக்க சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி வளர்ச்சி திருப்திகரமாக காணப்படாது. குடும்பத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு தேவையற்ற செலவாக கூட அமைஞ்சிருக்கு. சளி மற்றும் இருமல் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமாக காணக்கூடிய நாள். எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செய்யும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணியிடத்தில் இனிமையான சூழல் காணப்படாது. பணி சுமைகளும் அசௌகரியமும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அனுசரித்து நடந்து கொண்டால் உறவின் புரிந்துணர்வும் மகிழ்ச்சியத்தையும் பராமரிக்கலாம். இதனால் உங்களுக்கு திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். கவனமாக செலவழிக்காவிட்டால் பணம் இழக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பல்வலி மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் அதிக முயற்சியின்றி உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அனுபவித்து மகிழக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் சிறப்பாக முன்னேற்றகரமான பலன்களை தருவதாக இருக்கு. உங்களுடைய செயல்திறனில் உங்களுக்கு திருப்தி காணக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாகவும் உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து நீங்கள் பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. நிதி வளர்ச்சி ஸ்திரமாக இருக்குது. எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. விரைவாக செயலாற்றி உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. உங்களின் பரந்த நோக்கம் மற்றும் திறந்த மனம் வெற்றியை பெற்றுத்தரும். பணியிடத்தில் உங்களுக்கு திறமைகளை நிரூபிப்பீங்க. குறித்த நேரத்திற்குள் முன்பே பணிகளை முடிப்பீங்க. இதனால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீங்க. இதனால் உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கம் வெகுவாக காணக்கூடிய நாள். கணிசமான தொகை சேமிக்கும் சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் செயலாற்றுவது சிறந்தது. முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். அதிகரிக்கும் செலவினங்கள் காரணமாக உங்களுடைய தேவைக்கு நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. வயிறு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்றைய சவால்களை சந்திப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணியில் கவனமாக ஆற்ற வேண்டும். விரும்பத்தகாத சூழ்நிலைகள் தவிர்க்க சக பணியாளர்களுடன் உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் துணையிடத்தில் நட்பான உறவு முறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இது உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். தேவையற்ற செலவினங்கள் செய்ய நேரிடலாம். எனவே சேமிப்பது இன்று உங்களுக்கு கடினம். இதனால் கவலைகள் உண்டாகலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காரமான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். புதிய வாய்ப்புகள் மூலம் பலனடைவீங்க. வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இதனால் திருப்தி உண்டாகும். இன்றைய நாளை நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணிகள் அர்ப்பணிப்புடன் நீங்கள் செய்வீங்க. இது உங்கள் வெற்றிக்கு உதவக்கூடியதாகும். நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க. இனிமையான தருணங்கள் இருவருக்கும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி நல்ல முறையில் காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை குடும்ப நலத்திற்காக நீங்கள் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. திடமாகவும் உறுதியாகவும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களின் நம்பிக்கை உணர்வின் காரணமாக உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். பணி நிமித்தமான பயணத்திற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இலக்குகளை நீங்கள் அடையலாம். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவிலான கடன் வாங்குவீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் காணக்கூடிய ஒரு நாள். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. திடகாத்திரமான தேக ஆரோக்கியம் காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.